ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஹேர் டையை தொட்டுட்டு என் கையை பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. கையை வந்து வாஷ் பண்ணால் கூட இந்த கலர் போக மாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம முடியையும் ஒரு நொடியில் கருமையாக மாற்றி கொடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. வாங்க, இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு பிளாக்காக நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், உங்கள் முடியெல்லாம் கருமையாக மாறிடும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதில் என்னென்ன பொருள்களை நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம்னு வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அடிகனமான ஒரு பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 6-7 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடுகை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த கடுகை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டையே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல கருமையாக மாற்றி கொடுக்கும். இந்த கடுகு வந்து நம்ம முடியோட வளர்ச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம முடியை வந்து நொடியில் கருமையாக மாற்றிடும். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா 3 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன பல்லில் 3 பல் அளவு நான் பூண்டு சேர்த்துக்கிட்டேன். தோல் உரிக்கவே தேவையில்லை, அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பூண்டோட தோல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வேறு எதுவுமே வேண்டாம். ஒரு கைப்பிடி அளவு மட்டுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பூண்டு தோலை வந்து சேர்க்கறதுனால நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும் இன்ஸ்டண்ட்டாக. அது மட்டும் இல்லை, பூண்டு நம்ம சேர்க்கறதுனால தலையில் அரிப்பு, பேன் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு ஒரு சூப்பரான ரெமெடியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கருகிற மாதிரி வறுத்தெடுக்கணும். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா வெந்தயம் தாங்க. இந்த வெந்தயத்தை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வெந்தயம் வந்து நல்லா குளிர்ச்சிங்க. எவ்வளோ ஹீட் இருந்தாலும் நல்லா தணிச்சு கொடுக்கும். நம்ம முடியை வந்து நல்லா வந்து வளர வைக்கும். நல்லா வந்து ஹேர் க்ரோத்தை வந்து கொடுத்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும் முடியை. அது மட்டும் இல்லை, சாஃப்டாக சில்கியாக இருக்கும் ஹேர். இப்போ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். இது எல்லாமே நல்லா கருமையாக வரணும். நல்லா கருகருகருன்னு வறுத்தெடுக்கணும். எல்லாமே ஈக்குவலாக வறுபட்டு வரணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். நார்மலாக இதெல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ண மாதிரி நம்ம பண்ண போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ இது நல்லா சீக்கிரம் நமக்கு வறுபடணும்னா டக்குன்னு என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு மூடி இருந்தால் போட்டு மூடிடுங்க. ஒரு 2 செகண்ட் இந்த மாதிரி விட்டிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக நல்லா கரிஞ்சு வந்துடும். ஈஸியாக நமக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப உங்களுக்கு அனல் பறக்குது, ஆவி பறக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் திறந்த உடனே நல்லா எல்லாமே கரிஞ்சிருக்கும் பாருங்கள்.
எப்படி நல்லா கரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஈஸியாக கரிஞ்சு வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இரும்பு கடாய் இருந்தால் தாராளமாக அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இரும்பு கடாயில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணும்பொழுது ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரம் டக்குன்னு வறுபட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த ஹீட்லேயே கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு எது வெந்தயம் எது அப்படின்றதே தெரியல. இது நல்லா கரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் இப்போ பார்க்கலாம். நம்ம முடிக்கு நல்ல ஒரு கலர் தரக்கூடிய ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா ஒரு 4-5 கிராம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் முடியை வந்து நல்லா வந்து கருகருன்னு மாற்றி கொடுக்கும். அதேமாரி உங்கள் முடியில் ஓட்டுன கருமை வந்து போகவே போகாது. நான் ஸ்டார்டிங்லேயே கையை காட்டியிருப்பேன், சுத்தமாக அந்த கையில் உள்ள கலர் போகல, அந்தளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இன்னும் கூட நமக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகணும். ஏன்னா இன்னும் கருகு இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நமக்கு வரவும் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு கருகி வரணும். இப்போ நாம் இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு சீக்கிரம் ஆறும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கடுகு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கருகி வரணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். என் கையில் கொஞ்சமாக நான் தேய்ச்சி விடுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கருமை வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி கடுகை வந்து நம்ம லைட்டாக தேய்க்கும் பொழுதே கையில் வந்து நல்லா ஒட்டணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
என்ன ஏதுன்ட்டு.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுக்க போகிறோம். பூண்டெல்லாம் நல்லாவே வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா ஃபைன் பவுடராக அரைஞ்சி வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி அரைக்கும் பொழுது நமக்கு சலிக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. அந்தளவுக்கு நல்லாவே அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு தட்டில் வந்து கொட்டி வச்சிடலாம். நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து நல்லா ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம வந்து கடுகு ஆயில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் கடுகு ஆயிலை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம கடுகு ஆயிலுக்கு பதிலாக பொடி தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பொடியை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கோம். அதாவது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு 50 மில்லிட்டர் எடுத்திருக்கேன். இதில் தான் நான் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். நம்ம இதில் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இதை வந்து எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா ஆயிலில் மிக்ஸ் ஆகாது. அதனால் இதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம இதை வந்து சூடுபடுத்த போகிறோம். சூடுபடுத்திட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நல்லா வந்து பிடிக்கும், நல்லா வந்து ஹேரில் ஒட்டும், நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும் நம்ம முடியை. ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஆயில் பவுலை தூக்கி நடுப்பற வச்சுருங்க. வச்சு நல்லா ஹீட் ஆக ஆக நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். இப்போ நார்மலாக மிக்ஸ் ஆகும்போது இந்த கலர் நமக்கு கிடைக்காது ஆயிலில். ஆனால் இதுவே லைட்டாக ஹீட் ஆகும் பொழுது நல்லா வந்து கலர் சூப்பராக கிடைக்கும். நீங்களே பாருங்களேன், இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு இந்த ஆயிலோட கலர் அப்படியே நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். நல்லா திக்காக இருக்கும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கும் அப்படி தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பெயிண்ட்டு மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு கெமிக்கல் ஹேர் டையோட நம்ம முடியில் வந்து சூப்பராக ஓட்டுங்க. அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை மாதிரி இல்லை, பெர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இது. அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து கீழே வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெது வெதுன்னு இருக்கணும். அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம முடியில் எடுத்து அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி எப்போ அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக சான்ஸே இல்லைங்க, அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். எப்படி வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த கையை வந்து நான் கழுவுனா கூட இந்த கலர் வந்து போகாது, அந்தளவுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே உங்கள்கிட்ட கையை காட்டியிருந்தேன், எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள் அப்படின்ட்டு. நான் வாஷ் பண்ணிவிட்டு தான் உங்கள்கிட்ட காட்டினேன். ஆனால் சுத்தமாக போகலைங்க, செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். கையில் நான் தொட்டு உங்கள்கிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு கையை துடைக்கிறேன், சுத்தமாக போக மாட்டேனுதுங்க. இப்போ நான் என் கையை வாஷ் பண்ணிட்டு கூட உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன், எந்த அளவுக்கு என் கையில் வந்து பிளாக்காக பிடிச்சிருக்கு அப்படின்றத பாருங்கள். இப்போ நான் கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ நான் கழுவிட்டு வந்துட்டேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கரு கரு கருன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நல்லா இந்த ஆயிலை வெது வெதுன்னு இருக்கும்போதே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்போயுமே நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு வெது வெதுன்னு ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா முடிக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். நல்லா வந்து பிளாக்காகவும் சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். எவ்வளோ எனக்கு நிறைய முடிகள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஆயிலை நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் எனக்கு தருதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து எப்படியும் ஒரு 30 நாள் தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடிகள் எல்லாமே நல்லா கரு கருன்னு மாறிடும். இப்போ ஏறக்குறைய ஒரு 5 டைம்ஸ் நான் வந்து என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு என் ஹேர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். வெள்ளை முடியெல்லாம் நல்லா டார்க்காக மாறி இருக்குது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நல்லா சேஞ்ச் ஆகிடும். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹார்ஸ் 3 ஹார்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நார்மலாக ஒரு ஷீகக்காய் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். டைம் இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி வாரத்துக்கு 3 டைம் 4 டைம்னு பண்ணிக்கோங்க. ரெகுலராக கூட இதை நார்மலாக உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டு நல்லா இந்த மாதிரி ஜென்டலாக மசாஜ் கொடுக்கணும். ரொம்ப போட்டு அழுத்தாமல், முடி கொட்டுற அளவுக்கு போட்டு அழுத்தி பிச்சு எடுக்காமல் மைல்டாக இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துக்கோங்க. இப்படி கொடுக்கும்பொழுது நல்ல பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். நல்லா ஹேர் க்ரோத்தை ப்ரமோட் பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறி நல்லா கருமையாகவே வளர்ந்து வரும். அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஹேர் டை ஆயில் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த பொடியை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு போதும். இதை வந்து நீங்கள் எப்பப்பெல்லாம் தேவையோ அந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் நீங்கள் ஹீட் பண்ணிவிட்டு அந்த வெது வெதுன்னு இருக்கும்போதே உங்கள் தலையில் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஹேர் க்ரோத் நல்லா பிளாக்காக நல்லா வளரும். எப்படி இருக்குது பாருங்கள், நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு எனக்கு. இந்த மாதிரி உங்களுக்கும் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.